திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பார்ந்தவை என்பர்களே, நாம் இரண்டாம் பகுதி முடிவிலே அந்த முகில் வளவனுடைய பெண்ணிற்கு மலவனுடைய பெண்ணிற்கு முயலகன் நோய் தீர்க்கப்பட்ட அந்த அருமையான ஒரு காட்சியை நாம் அறிந்தோம். இப்படியாக திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அந்த ஊரிலிருந்து அருகாமையுள்ள அநேகமான ஊர்களுக்கெல்லாம் ஸ்தல யாத்திரையாக சென்று பதிகங்களை பாடி வந்த வண்ணம் இருந்த ஒரு காலகட்டத்திலே, அந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா மார்கழி மாத பனி என்று சொல்வோம், குளிர்காலம் என்று சொல்வோம். இப்போ நடைமுறையை காட்டிலும் அப்போல்லாம் பனின்னா அப்படி ஒரு பனி பெய்யும், குளிர்காலம்னா அப்படி ஒரு குளிர்காலமாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே திருஞான சம்பந்தர் சுவாமி அந்த தலயாத்திரையெல்லாம் செய்துவிட்டு காவிரி கரைக்கு கிழக்கே உள்ள திருக்கொடி மாடச் செங்குன்றூர் என்ற ஊருக்கு வந்து சேர்ந்தார். பனிக்காலமாக இருக்கின்ற காரணத்தினாலே அங்கே சில நாட்கள் தங்கி அருகாமையில் இருக்கின்ற ஆலயங்களுக்கெல்லாம் ஸ்தலத்துக்கெல்லாம் சென்று வந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா குளிர் ஜுரம் அப்படி ஒரு நோய். இப்போ சாதாரணமாக ஜுரம்னு நாம் சொல்லுவோம், குளிர் ஜுரங்கிற வார்த்தை இப்போவும் இருக்குது. ஆனால் அந்த காலத்து குளிர் ஜுரம் எப்படின்னா மனுஷனுடைய உயிர் உத்தரவாதம் இல்லை. அப்படிப்பட்ட கருமைய கடுமையான குளிர் குளிர் ஜுரத்தில் அந்த திருக்கொடி மாட செங்குன்றூரில் மக்கள்லாம் ரொம்ப வாடி வதங்கி அல்லல் பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே அங்கே திருஞான சம்பந்தரும் தங்கியிருக்கார். இந்த விவரத்தை அவர் கேட்டவுடனே அங்கே இருக்கின்ற அதாவது இந்த காலத்துக்கு பார்த்தீங்கன்னா நோயிற்கேற்ற டாக்டர்கள், காதுக்கு ஒரு டாக்டர், நெஞ்சுக்கு ஒரு டாக்டர், இப்படி ஒவ்வொரு டாக்டர் இருக்காங்க. ஆனால் திருஞான சம்பந்தருக்கு ஒரே டாக்டர் சிவபெருமான் தான். மறுபடியும் அந்த டாக்டர்கிட்ட போகிறார். அங்கே இருக்கின்ற அந்த சிவபெருமானை, அந்த திருக்கோடி மாட செங்கூரில் இருக்கின்ற சிவபெருமானை வணங்கி அந்த குளிர் ஜுரத்தை தான் எடுத்துக்கொண்டார். மக்களுக்கெல்லாம் அந்த கு குளிர் ஜுரம் நீங்க வேண்டும், அந்த ஜுரம் தனக்கு வந்தாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு அவர் பதிகத்தை மனமுருகி மெய்யுருகி பாடுறார். வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத்தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. இப்படி மனமுருகி பல பாடல்களை பாடுறார். இவர் பாட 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 அந்த கொடிய அந்த குளிர் ஜுரம் உள்ளவங்களுக்கெல்லாம் படிப்படியாக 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 அந்த ஜுரம் குறைந்து சற்று நிதானித்து எல்லாரும் எழுந்திரிச்சு நிற்கிறாங்க. அப்போ ஒரு மெய் மறந்து பாடிக்கிட்டே இருக்கார். இப்படி பதினோரு பாடல் பாடுறார். பதினோரு பாடல் பாடின பிறகு எல்லாரும் நல்ல சுயநினைவு, ஜுரமெல்லாம் குறைஞ்ச பிறகு எல்லாரும் சிவபெருமானையும் வணங்கினாங்க, திருஞான சம்பந்தரையும் வணங்கினாங்க. அப்படி ஒரு காட்சி. குளிர் ஜுரத்தை பதிகம்பாடியே சௌக்கியமாக்கியவர் நம்முடைய திருஞான சம்பந்தர். இப்படி அதிலிருந்து மறுபடியும் ஒவ்வொரு ஸ்தலமாக சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது பட்டீஸ்வரம் நோக்கி போறார். திருச்சக்தி திருசக்தி முற்றத்திலிருந்து பல்வேறு ஸ்தலங்களுக்கு சென்று பட்டீஸ்வரத்துக்கு வந்து கொண்டிருக்கார். பட்டீஸ்வரம்னா நம்ம கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற ஊர். அவர் சீர்காழியிலேருந்து வர்றார். அப்போது பட்டீஸ்வரம் வரும் பொழுது அங்கே சூழ்நிலை என்னன்னா, குளிர்காலம் போச்சு, இப்போ வெப்பம் மிகுதியாச்சு.
வெப்பம் மிகுதி. அந்த வெப்பத்திலே பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் நடந்து வர்றார். சிவபெருமான் பார்க்கிறார். அதுக்கு தான் முருகப்பெருமானுடைய அவதாரம் திருஞான சம்பந்தர் சொன்னாங்களோ என்னமோ தெரியல. திருஞான சம்பந்தருக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சிவபெருமானால் பொறுக்க முடியல. அதான் திருஞான சம்பந்தருடைய வரலாறு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அந்த அப்படியே பக்தர்களோடு வந்து கொண்டே இருக்காங்க. திருஞான சம்பந்தர் பாடிக்கிட்டே வர்றார். இப்போ சாதாரணமாக ராமலிங்க சாமியுடைய இந்த வடலூர் பாடல் கோஷ்டியை நாம் பார்த்துருப்போம், கேட்டிருப்போம், நானும் பார்த்துருக்கேன். தஞ்சாவூர்லேருந்து வடலூர் வரைக்கும் ஒவ்வொரு கிராமமாக பாடிக்கொண்டே போவாங்க. அப்படி திருஞான சம்பந்தர் சிவபெருமான் மாற்றி பாடிக்கொண்டே வர்றார். ஆனால் வெப்பம் மிகுதி, அந்த கால் சூடு தாங்காமே எல்லாருமே சிவநாமத்தை சொல்லும்போது சூடு பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் சிறு சிறு குழந்தை என்கிற காரணத்தினாலே சிவபெருமானால் அதை பொறுக்க முடியல. எப்படி அழுகுரல் கேட்ட உடனே பொறுக்க முடியலையோ, அப்படி வெப்பத்திலே நடக்கின்ற அந்த சூட்டிலே நடக்கின்ற அந்த நிலை சிவபெருமானுக்கு பொறுக்கலை. ஆகையினாலே சிவபெருமான் ஒரு அருள் புரிகிறார். அருக அங்கே அவரோடு வந்து கொண்டிருக்கின்ற சிவனடியார்கள் கண் தென்படு கண்ணிலே தென்படுமாறு நான்கு கொம்புகளை காம்புகளை வைக்கிறார். கொம்புன்னு சொல்லுவோம், காம்புன்னு சொல்லுவோம். நான்கு காம்போட ஒரு பந்தல், நான்கு காலு ஒரு பந்தல். அந்த பந்தல் நிலையிலே திருஞான சம்பந்தர் நடந்து வர்ற அளவுக்கு ஏற்பாடு பண்றார் சிவபெருமான். ஆகவே அந்த பந்தல் நிலையிலே பக்தர்களோ வந்து பட்டீஸ்வரநாதரை, பட்டீஸ்வரத்தில் இருக்கின்ற அந்த சிவபெருமானை வணங்கி வழிபட்டு பாடல் பாடுகின்றார். பாருங்க. முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியம் காப்பது நீரு, சத்தியம் காப்பது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
என்று பட்டீஸ்வரநாதரை வணங்கிய வண்ணம் மீண்டும் தல யாத்திரையாக வந்து கொண்டிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு ஊராக வந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே திருச்சேட்டான் குடியிலே சிறுத்தொண்ட நாயனாரை பார்க்கிறார். சிறுத்தொண்ட நாயனார் தொண்டிலே ஒரு சிறந்த தொண்டர். பிள்ளைக்கரியை சிவனுக்கே அர்ப்பணம் செய்கிற அளவுக்கு பக்தி உள்ளவர். அப்படிப்பட்ட சிறுத்தொண்ட நாயனாரும் திருஞான சம்பந்தரும் ஒருவரை ஒருவர் வணங்கிக் கொண்டு நமஸ்கரித்து கொண்டு இருவரும் சென்று ஆலயங்களாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்படி கொஞ்ச நாள் சென்ற பிறகு திருமருகல் என்ற தலத்துக்கு சென்று அங்கே தங்கியிருந்தார். திருமருகல்ங்கிறது கூட பழைய தஞ்சை மாவட்டம்தான். இப்போ கூட அந்த ஊருக்கு திருமருகல்னு தான் பேர் இருக்கு. அப்போது ஒரு நாள் அதிகாலையிலே வணிகர் ஒருவர், அந்த வணிகர் அதே கோயிலில் தங்கியிருந்தார். அந்த வணிகருடைய மாமா மகன் மகள் மாமா மகளை அழைச்சிக்கிட்டு ஒரு காரணத்தினாலே அவங்க அந்த திருமருகல் கோயிலில் தங்கியிருக்காங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் ஒரு நாலு மணிக்கு மேலே நல்லா அசந்து தூங்கும் பொழுது பாம்பு தீண்டு விட்டது. நல்ல பாம்பு கடித்து விட்டது. நல்ல பாம்பு கடித்தது மட்டுமல்லாமல் அந்த வணிகன் இறந்தே போயிட்டார். என்ன பண்ணுவா? மாமனை நோக்கி அத்தை மகனை நோக்கி அவரை எதிர்பார்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு வந்திருக்காங்க ஒரு திட்டத்தோடு. ஆனால் பாம்பு தீண்டி மாமன் காலமாயிட்டார். அதிகாலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் அழுகுரல், ஓஹோன்னு அழுறான். என்ன பண்ண முடியும்? அழத்தான் முடியும். அப்போது அதிகாலையிலே நீராடி விட்டு திருஞான சம்பந்தர் அந்த கோயிலுக்கு விடிய காலையில் வர்றார். அந்த திருமருகல்ங்கிற ஊரில் வந்த உடனே இந்த பெண்ணுடைய அருகுல அழுகுரல் கேட்கிறது. கேட்ட உடனே வேக வேகமாக நடந்து விரைந்து வர்றார் திருஞான சம்பந்தர். என்னம்மா என்ன நடந்தது கூறு. அந்த அம்மா தன்னுடைய வரலாற்றை சொல்கிறாங்க. ஐயா, எங்கள் அப்பாவுக்கு ஏழு பொண்ணுங்க, இவர் எங்கள் அத்தை பையன். ஏழு பொண்ணில் ஒரு பொண்ணை கொடுக்குறேன்னு சொல்லி எங்கள் அப்பா யாரையும் இவருக்கு பொண்ணு கொடுக்காம ஆறு தமக்கைகளையும் செல்வந்தர்களுக்கே கொடுத்து விட்டார். என்னையும் ஒரு செல்வந்தருக்கு கொடுக்கிறதுக்காக அவர் திட்டமிட்டார். என்னால் பொறுக்க முடியல. எங்கள் அப்பா எங்கள் மாமனை ஏமாற்றுறதை என்னால் தாங்க முடியல. ஆகையினாலே அவரோட நான் இந்த ஊருக்கு வந்துட்டேன். அவருடைய சொந்த ஊருக்கு போய் திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற திட்டத்திலே இங்கே ரெண்டு நாள் நாம் தங்கியிருந்தோம். வந்த இடத்துல இப்படி ஆச்சு, என்ன பண்ணுறது சாமி, நான் என் செய்வேன் சாமின்னு திருஞான சம்பந்தர்கிட்ட அழுது புலம்பி அவருடைய அந்த பொண்ணுடைய நிலை அந்த பொண்ணுக்கிட்ட இல்லை, அப்படி ஒரு சூழ்நிலை. அதை பார்த்தோம்னா திருஞான சம்பந்தர் வழக்கமாக அந்த திருமருகல் சிவபெருமான்கிட்ட மறுபடியும் பதிகம் பாடுறார். ஆற்றல் ஆடல் விடையேற ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்ற தென்னல் இடையேற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் சாற்றிய பாடல்கள் பத்தும் நல்லவர் வல்லவர் தாமே. இப்படி பதினோரு பாடுகள் அவர் பாட ஆரம்பித்தா பதினோரு பாட்டு பாடுவார், பதினோரு பாரா. அப்படி முதல்ல சொன்ன மாதிரி அவர் பாட பாட அந்த வணிகருடைய உடம்பிலிருந்த அந்த விஷமாகப்பட்டது படிப்படியாக இறங்கி எழுந்து நின்றார். எழுந்து நின்ற அந்த பொண்ணும் அந்த வணிகரும் சேர்ந்து திருஞான சம்பந்தருடைய பாதார விந்தத்தில் நமஸ்காரம் பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த ஊர் திருமருகல் சிவபெருமான வணக்கம் பண்ணுறாங்க. அப்போது திருஞான சம்பந்தர் ஒரு முடிவு பண்ணுறார். எப்போ இந்த அளவுக்கு இந்த பொண்ணுங்க ஒரு பொண்ணோ அந்த பையனோ வணிகரோ உறுதியாக இருக்காங்களோ தாமே முன்னின்று திரும திருமணம் செய்து வைப்பதாக திட்டமிடுறார். அதே ஆலய சன்னிதானத்துக்கு உள்ளே அழைத்து போகிறார். அந்த சமுதாய முறைப்படி சமூக முறைப்படி முறையாக திருமணம் நடத்தி வைத்து ஆசீர்வாதம் செய்து அவர்கள் விடை பெற்று ஊருக்கு போகிறாங்க. அப்படிப்பட்ட சாதனைகள் எல்லாம் ஆன்மீக சேவைகள் எல்லாம் தொடர்ந்து செய்பவர் திருஞான சம்பந்தர். இதை தொடர்ச்சி அடுத்த பகுதியிலே பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.